இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும்? நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அப்பொழுது மனோவா, நீ சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். ஒருவேளை இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஒரு குழந்தையை தாரும் என்று நீங்கள் கேட்பீர்களானால், கர்த்தர் அந்த வார்த்தையை நிறைவேற்றும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதையும் அவரிடமே கேட்டு நாம் வளர்க்க வேண்டும். பிள்ளைகள் தேவனால் கொடுக்கப்பட்ட ஈவு. அவர்கள் எப்படி வளர்க்க வேண்டும் என்று நாம் யோசித்து செயல்பட வேண்டும். அவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நன்றாக நடத்தப்பட வேண்டும். அவர்களது ஆசை விருப்பம் எதுவென்று பெற்றோராகிய நாமே தீர்மானிக்கின்றோம். இந்த வேத பகுதியில் காணப்படும் மனோவா தம்பதியினருக்கு பிள்ளை இல்லாதிருந்தது. கர்த்தருடைய தூதனானவர் அவனது மனைவிக்கு தரிசனமாகி, நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய் என்றும் அவன் இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி இரட்சிப்பான் என்ற திட்டத்தையும் அவளிடம் சொன்னார். அவனை எப்படி வளர்க்க வேண்டும் என்று விளக்கமாகவும் சொன்னார். அவள் கர்ப்பத்தில் அவனை சுமக்கும் போது தீட்டான யாதொன்றையும் புசிக்க கூடாது என்றும் சொன்னான். இன்று நாமும் நம்முடைய பிள்ளைகளை பெறுவதற்கு முன்பும் அதற்கு பின்பும் தேவ ஆலோசனையின்படி வளர்ப்போம். அப்பொழுது ஆவிக்குரிய வாழ்விலும் பூமிக்குரிய வாழ்விலும் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று உம்முடைய பாதத்தில் நிற்கிறோம். நீர் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.